வணக்கம் நண்பர்களே, இது திசையெட்டும் தமிழ். இந்த சேனல் வழியாக உங்களை சந்திக்கிறதுல ரொம்பவே மகிழ்ச்சி. இந்த சேனலில் நம்ம நிறைய புத்தகங்களையும் எழுத்தாளர்களையும் அறிமுகம் செஞ்சுருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய புத்தகம் என்ன அப்படின்னா ஊமைச்செந்நாய். எழுத்தாளர் ஜெயமோகனுடைய ஊமைச்செந்நாய் அப்படிங்கிற இந்த சிறுகதை தொகுதி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நண்பர்களே, ஊமைச்செந்நாய் அப்படிங்கிறது ஒரு சிறுகதை தொகுதி அப்படின்னு சொன்னேன். ஆனாலும் இதில் உள்ள ஒரு நான்கு கதைகளும் ஒரு குறு நாவல் அப்படின்னு சொல்லணும். சிறுகதை அப்படின்னா ஒரு பத்து பக்கத்தோடய முடிஞ்சிடும். இதில் உள்ள மத்தகம் அப்படிங்கிற இந்த குறு நாவலை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட எழுபது பக்கம் இருக்குது. நீங்கள் வந்து அதுவே இன்னும் கொஞ்சம் நீட்னா பெரிய நாவலாக மாறிடும். ஆனால் ஒரு பெரிய நாவலுக்குரிய அத்தனை கதை கலன்களும் இந்த மத்தகம் அப்படிங்கிற இந்த குறு நாவலில் இருக்குது. சரி, எழுத்தாளர் ஜெயமோகன். ஜெயமோகனுடைய படைப்புகளை நம்ம நிறைய எழுத்துக்களை நம்ம இந்த சேனலில் போட்டிருக்கோம். அவரை பற்றி பெருசாக சொல்லாட்டினாலும் திருப்பி இருக்க நினைவு ஓட்டுறது மிக முக்கியமான விஷயம் நினைக்கிறேன். ஜெயமோகன் தமிழில் உள்ள எழுத்தாளர்களில் மிக முக்கியமான ஆளுமை. ஏன் முக்கியமான ஆளுமை அப்படின்னா, நிறைய வாசகர்களை தினந்தோறும் தன்னுடைய சைட் மூலமாக சந்திக்கிற மிக முக்கியமான ஆளுமை அவர் தான். அவருடைய ஜெயமோகன் இன் அப்படிங்கிற தளத்தின் மூலமாக தினசரி அவர் ஏதாவது ஒரு படைப்போ அல்லது வாசகருடைய கேள்வி பதிலோ எல்லாத்தையும் போட்டுக்கிட்டே இருக்கார். அவருடைய வாசகர்களோட தொடர்ச்சியாக தொடர்பு கொள்ளக்கூடிய மிக முக்கியமான ஆளாருன்னா ஜெயமோகன் மட்டும்தான். சரி, ஜெயமோகனுடைய படைப்புகளில் நம்ம ஏற்கனவே நிறையா சொல்லியிருக்கோம். இன்றைக்கி பார்க்க போகிறது இந்த மத்தகம் அப்படிங்கிற இந்த கதை தான். சரி, மத்தகம்னா முதல்ல என்ன? யானையோடைய முதுகுன்னு சொல்லுவாங்க, அதாவது மேல் பாகம் உட்கார்ற இடம் இருக்குல்ல யானை, அதுதான் மத்தகம் அப்படிங்கிறது. இந்த கதையில் கேசவன் அப்படிங்கிற ஒரு யானையோடைய எழுச்சி வீழ்ச்சியை பற்றி சொல்கிறது தான் இந்த கதை. அது யானையோட எழுச்சி வீழ்ச்சி மட்டுமல்ல, திருவிதாங்கூர் அரச வம்சத்துடைய எழுச்சி வீழ்ச்சி, யானை பாகன்களுடைய எழுச்சி வீழ்ச்சி, அவங்களுடைய துரோகம், கோபம், காமம் எல்லாம் கலந்தது. எப்படி ஒரு யானைக்கு எல்லாமே உண்டோ அதே போல் மனிதர்களுக்கு உண்டு. இந்த ரெண்டும் உடன்பட்டு முரண்படுற இடம்தான் இந்த மத்தகம் அப்படிங்கிற கதை அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப அற்புதமான கதை. எப்படி ஆரம்பிக்குது அப்படின்னா, அந்த கதை யானை கேசவன் வந்து அந்த ஆற்றுல குளிப்பாடிக்கிட்டு இருக்காங்க. இந்த கேசவனுடைய பாகன்கள் மூணு பேர். அதில் மூத்த பாகன் ஆசான் அப்படின்னு சொல்கிறாங்க. அவருடைய பேர் என்னென்னா ஸ்ரீதரன் நாயர். அவருக்கு ரெண்டு பேர் துணையாக இருக்காங்க. ஒன்று அருணாச்சலம், இன்னொருத்தர் பரமன். இவங்களுக்கு சும்மா அப்பப்போ எடுபடியாக வர்றது சுப்பு கண்ணு அப்படின்னு, அதாவது சும்மா சும்மா வளருது. மற்றபடி மூன்று பாகன்கள் தான். தலைமை பாகன் யாருன்னா சீதாரன் நாயர். அந்த சீதரன் நாயருக்கு உதவியாளர்னா அந்த அருணாச்சலமும் பரமனும். இந்த கதையை சொல்லிட்டு போகிறது யார் அப்படின்னா இந்த மூன்றாவது ஆள் இருக்கான்ல பரமன், அந்த பாகன் தான் இந்த கதையை சொல்லிக்கிட்டு போகிறான். அதாவது தன் உணர்ச்சியாக சொல்கிறது, நாங்கள் இப்படி தான் போனோம் அப்படின்னு ஆரம்பிக்கும் இல்லையா, அந்த மாதிரி தன் உணர்ச்சியாக தான் கதை போகுது. நாங்கள் ஆற்றுல வச்சுக்கிட்டு அந்த நெய்யாற்றன் கரை ஆறு இருக்கு இல்லையா, கேரளா பக்கத்தில் இருக்குது நெய்யாற்றன் கரை, அந்த ஆறில் வச்சு என்ன செய்யறாங்க அப்படின்னா அந்த யானையோட மேலே பூரா குளிப்பாட்டிக்கிட்டு இருக்காங்க. இந்த யானை எதுக்காக கொடுக்கப்பட்டது, எங்கே இருக்குது அப்படின்னா திருவட்டார் கோயில் ஆதிகேசவ பெருமாளுக்கு கொடுக்கப்பட்ட யானை தான் அந்த கேசவன் அப்படிங்கிற யானை. அந்த திருவட்டாறு ஆதிகேசவன் பெருமாளில் அந்த கோயிலுக்கு காலையில் திருப்பள்ளி எழுச்சி, அதே ஒரு பெருமாளை ஊர்வலம் கூட்டு போகிறது, இந்த மாதிரி வேலைகளுக்காக வளர்க்கப்பட்ட கோயில் யானை தான். அப்போ காலைல எந்திரிச்சோடனே உங்களை கூப்பிட்றாங்க அப்படின்னு சொல்லி ஸ்ரீதரன் நாயரை கூப்பிட்றாங்க. ஸ்ரீதரன் நாயர் என்ன செய்றாருன்னா ஒரு பாறை மேலே உட்காந்து இவங்க ரெண்டு பேரும் குளிப்பாட்டுற பார்த்துக்கிட்டே இருக்காரு. கையில் பூன் இருக்குது, வெள்ளி பூன் போட்ட கம்பு வச்சுருக்காரு. இந்த கம்பு எதுக்குன்னா யானையை அடிக்கிற கிடையாது, யானைக்கு பக்கத்தில் தட்டி வழி சொல்கிறதுக்கு. ஏன் அப்படின்னா கேசவன் அப்படிங்கிறவன் யானை அடங்காத யானை, அது ஏற்கனவே ராஜா மாதிரி, அதனால் இதை வந்து அடிச்செல்லாம் நீங்களாம் கொண்டே போக முடியாது, கேசவனாக்கும் அவன் ராஜாவாக்கும் அப்படின்னு சொல்லி ஸ்ரீதர நாயர் அப்பப்போ சொல்லுவார். ஸ்ரீதர நாயருக்கு வலது கால் கொஞ்சம் ஒச்சம் மாதிரி இருக்குது, அது என்ன காரணம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு நாள் இந்த ஸ்ரீதர நாயர் என்ன செய்கிறாருன்னா ஒரு அல்லறல் சத்தம் கேட்குது, என்னை காப்பாத்துங்கடான்னு சத்தம் கேட்குறாரு ஸ்ரீதர நாயர். எல்லாரும் கும்பிடுறாங்க. அது திருவட்டாறு கோயில் வாசல் அவ்வளோ கூட்டம் கூடுது. இந்த பரமன் சொல்கிறான், நல்லா ஓடி போய் பார்த்தேன் அருணாச்சலம் எல்லாரும் பக்கத்துலேயே போக முடியல. இந்த ஸ்ரீதரன் நாயரை அந்த கேசவன் யானை, இவர் வளர்க்குற யானை தான், அந்த யானை அந்த ஸ்ரீதரன் நாயருடைய வலது கால் மேலே தான் காலை வச்சு அழுத்துது. ஒரு மூங்கில் கட்டை உடிக்கிற மாதிரி சத்தம் கேட்குது, கத்துறாரு, பகவதி என்னை காப்பாற்று அப்படின்னு சொல்லி கையெடுத்து கும்பிட்றாரு. எந்த யானையா? இவர் கூட்டு போகிற யானையை கையெடுத்து கும்பிட்றாரு. யானை கேசவன் வந்து மிதிச்சுட்டு அப்படியே நிற்குது பக்கத்துலேயே. எல்லா பேரும் அரள்றாங்க அப்படியே, என்ன பண்ண ஒன்றும் பண்ண முடியாது, எப்படி போய் காப்பாற்றுறது அப்படின்ட்டு. இவன் பரமன் சார் அந்த கதையை சொல்கிறான் சொல்கிறான் நான் மெல்ல மெல்ல பக்கத்தில் போனேன், யானை அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கு. இந்த கதையில் யானையோட சின்ன சின்ன விஷயங்களை கூட ஜெயமோகன் வந்து ரொம்ப டீட்டெயிலாக சொல்கிறாரு. யானை பெரும்பாலும் காதை ஆட்டிக்கிட்டே இருக்கும். யானை காதை ஆட்டிக்கிட்டே இருந்தால் பிரச்சனையே கிடையாது, ஏன்னா யானை அமைதியாக இருக்குன்னு அர்த்தம். ஆனால் காதை ஆட்டாமல் லேசாக கூர்ந்து கவனிக்குது அப்படின்னா அங்கே பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். இவன் பரமன் பக்கத்தில் ஒன்று யானை காது பேசாமல் அமைதியாக இருக்குது. இவன் பார்த்துட்டே இருக்கான். ரொம்ப ஜாக்கிரதையாக பண்ணும்போது என் ராஜாவே சொன்னா கேளு அப்படிங்கிறான். உடனே யானை என்ன செய்யுது அப்படின்னா இவன் பக்கத்தில் அந்த போகிற உடனே அந்த சீதரன் நாயரை அப்படி இழுத்து தான் நாலு காலுக்கு அடியில் போட்டுருது. கத்துறாங்க இல்லை பாருங்க, சீதரன் நாயர் இன்னைக்கு தொலைஞ்சோம், டேய் மன்னிச்சிரு மன்னிச்சிரு மன்னிச்சிருன்னு கத்துறாரு, பகவதி பகவதின்னு கத்துறாரு. இந்த பரமன் மெல்ல மெல்ல பக்கத்தில் போனவொடனே யானை ரெண்டு ஸ்டெப்பு பின்னாடி போகுது. இவர் சொல்கிறாரு, யானை எப்பவுமே ரெண்டு ஸ்டெப் பின்னாடி போகுது அப்படிங்கிறதுனா விலகி போலன்னு அர்த்தம் கிடையாது. எப்படி ஃபுட்பாலில் ஒருத்தன் பின்னாடி போய் ஓங்கி உதைக்கிறானோ அதை மாதிரி ரெண்டு ஸ்டெப் பின்னாடி போனோடனே பரமனுக்கே பயம் வந்துடுது, ஐயோ என்ன பண்ண போதும்னு சொல்லிட்டு. இந்த யானை பக்கத்தில் போனோடனே டக்குன்னு தூக்கி ரெண்டு தந்தத்துக்கு நடுவில் அவர் போய் கடத்திடுது. ஒரு சின்ன பிள்ளையை தூக்கி வச்சது மாதிரி. இவன் மெல்ல போய் யானை அப்படி அந்த சீதரன் நாயர் ஆசானை தூக்கி அப்படியே தூக்கி தோல் மேலே போட்டு குடுகுடுன்னு பின்னாடி ஓடிறான். இவன் என்ன நினைக்கிறான்னா யானை பின்னாடி விரட்டிக்கிட்டு வருதுன்னு நினச்சிட்டு ஓடி போய் அவரை போய் கீழே போட்டவொடனே திரும்பி பார்க்குறான். யானை அங்கே நின்றுக்கிட்டு வழக்கம் போல் தென்னை ஓலை தின்னுக்கிட்டு இருக்கு. இவனுக்கு பார்த்தா ஆச்சரியமாக இருக்குது, என்னது அதிசயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவனை கொண்டு போய் காப்பாற்றி கொண்டு வர்றாங்க. இதுதான் அந்த பின்னோட்டம். எப்படி அப்படின்னா ஏன் சீதரன் நாயருக்கு கால் இந்த மாதிரி ஒடிஞ்சு போனது அப்படின்ட்டு. அப்போ இந்த மாதிரி சீதரன் நாயர் நினைச்சாங்க, சரி வண்டியை இவன் யானையை கிளப்புங்க போவோம் அப்படின்னு சொன்னேன். வழக்கம் போல் நினைச்சாங்கன்னா திருவட்டாறு கோயிலுக்கு இந்த கேசவன் யானையை கூட்டு போகிறாங்க. யானைக்கு அந்த இருட்டு நேரத்தில் அந்த முகப்படாமல் எல்லாம் போட்டு தங்க ஜரிகை எல்லாம் போட்டு வரிசைக்காக கூட்டு போகிறாங்க. ஜெயமோகன் எழுதுறாரு, ஒரு இருட்டுக்கு அலங்காரம் செய்தது போல இருந்தது அப்படிங்கிறாரு. எப்படின்னா யானை அதிகாலை நேரத்தில் இருட்டில் தான் அந்த ஆத்தங்கரையில் போய் என்ன செய்றாங்கன்னா கழுவி எல்லாம் முகப்படமெல்லாம் வச்சுட்டு வரிசையாக கூட்டு போகிறாங்க. கூட்டு போனோடனே யானையை கொண்டு போய் திருவட்டார் கோயிலுக்குள்ளே போய் அங்கே சேவகம் பண்ணிட்டு எல்லாம் நின்றுக்கிட்டு இருக்கு. இந்த யானை எப்படி வந்தது அது மாதிரி தெரியும் இல்லையா? சீதரன் நாயருடைய அப்பா வந்து, அதாவது அந்த காலத்தில் அவிட்டம் திருநாள் உதய மார்த்தாண்ட ராஜா காலம் இந்த கதை நடக்கிறது கேரளாவில். அவிட்டம் திருநாள் ஏன்னா அங்கே உள்ள ராஜாக்களோட பேர் வந்து அந்த நட்சத்திரத்தோட பேரை வச்சு தான் போடுவாங்க, மூலம் திருநாள் எல்லாம் சொல்லிட்டு. இது வந்து அவிட்டம் திருநாள் மார்த்தாண்ட வர்மா அந்த ராஜா காலத்தில் நடக்கிறது. இந்த ராஜா காலத்தில் என்ன சின்ன பிள்ளை இருந்தப்ப என்ன ஆச்சு அப்படின்னா, கேசவன் நாயர் இருக்கார்ல, சீதரன் நாயர், அவருடைய அப்பா அங்கே இருக்கார், அவர் தலைமை பாங்கனா அங்கே இருக்கார். அப்படி இருக்கும்போது ஒரு நாள் காட்டில் பிள்ளைகள் சத்தம் கேட்குது. எல்லாரும் சத்தம் கேட்டோடனே ராஜா சொல்கிறார், போய் என்னன்னு போய் பாருங்க அப்படிங்கிறாரு. போய் பார்த்தா ஒரு பெண் யானை ஒரு குட்டியை ஈனி இறந்து போச்சு. சுற்றிக்க எல்லா யானையும் சேர்ந்து அந்த யானையை தூக்க ட்ரை பண்ணுது குழி. உடனே என்ன செய்றாங்கன்னா ராஜா சொல்கிறாரு, வெடி வெடிச்சு அந்த எல்லா யானையும் அப்புறப்படுத்திட்டு அந்த யானையை கொண்டு வாங்க அடிக்கிறாரு. வெடி வச்சோடனே எல்லா யானையும் சிதறி ஓடுது. இந்த குட்டி யானை பார்த்தீங்கன்னா இறந்து போன தான் அம்மா யானை மேலே சறுக்கி விளாண்டுக்கிட்டு இருக்கு. அதாவது எந்தவித கருணை எதுவுமே இல்லாமல் அந்த யானை விளாண்டுக்கிட்டு இருக்கு. கடைசியில் அந்த குட்டி யானையை தூக்கி கொட்டையில் வச்சுறாங்க. கொட்டையில் வச்சு வளர்க்குறாங்க. அப்படி வளர்க்கும் போது என்ன ஆகுது அப்படின்னா, இந்த அவிட்டம் திருநாள் உதய மார்த்தாண்ட ராஜா என்ன செய்றாருன்னா பன்னெண்டு வயசு அப்போ அவருக்கு எதிராளிகள் என்ன செய்றாங்கன்னா இவர் இறந்து போகணும்னு சொல்லி சோப் சாப்பாட்டில் விஷம் வச்சிடுறாங்க. அந்த விஷம் முறிஞ்சு போய் அவருக்கு வந்து கண்ணெல்லாம் வெளியே வந்து ஆள் இழைச்சி போய் படுத்த படுக்கையாக இருக்கார். இப்படி இருக்கும்போது என்ன ஆச்சு அப்படின்னா, அவர் ஒவ்வொரு மாதமும் இந்த திருவட்டார் கோயிலுக்கு வந்து உட்காந்து யானையை பார்க்குறது வழக்கம், அந்த ஏரியா பார்க்குறது வழக்கம்.
அதே போல் பக்கத்தில் உள்ள ஏரியாவில் அவரை படுக்க வச்சு அவருக்கு மருந்து கொடுப்பாங்க. இப்படி ஒரு நாள் கொடுத்துக்கிட்டு இருக்கும்போது என்ன ஆச்சு அப்படின்னா, அந்த குட்டி ரா யானை இருக்கு இல்லையா கேசவன், அவனை கூட்டு வந்து உள்ளே வர்றாங்க. இந்த ராஜாவுக்கு பேச வராது, பார்த்துக்கிட்டே இருப்பார், அவ்வளோதான் முடியும். இந்த கேசவன் யானைக்கு சோறு விட்றாங்க இந்த உருண்டை கட்டிட்டு, அது விளறி அடித்து ஓடிக்கிட்டு இருக்கு. போய் அண்டாவை தள்ளி விடுது, அண்டா மேலே கவுருது. இதை பார்த்த உடனே சிரிக்காத ராஜாவுக்கு சிரிப்பு தாங்க முடியலை, எந்திரிச்சு உட்காந்துடுறாரு. உட்காந்தோடனே குட்டியான வேமா ஓடி ஓடி அங்கிட்டு இங்கிட்டு விளாட்றத பார்த்தோடனே இவருக்கு சிரிப்பு தாங்க முடியல. சுற்றி உள்ள எல்லாரும் பார்க்குறாங்க, என்னடா ராஜா வந்து எப்பயுமே அமைதியாக இருப்பார், ஒன்றுமே தெரியலன்னு சொல்லுவாங்க, இன்னைக்கு பார்த்தா சிரிச்சு உட்காந்துக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொன்னோடனே கடைசியில் அந்த யானையை கூப்பிட்டு பக்கத்தில் வைக்கிறாரு. யானை உட்காந்துருது. யானை உட்காந்தோடனே இது இனிமேல் என் பக்கத்தில் இருக்கணும் அப்படிங்கிறாரு. எல்லாருக்கும் ஆச்சரியம். ஏன்னா அது வரைக்கும் பேசாத ராஜா பேச ஆரம்பிச்சிட்டாரு. உடனே அது அன்னைக்குலேருந்து ராஜாவுடைய தோழன், இனிமேல் என் தோழன், இது வந்து கேசவ பெருமாளுடைய தோழன், எனக்கும் தோழன், அதனால் எனக்கு பேர் கேசவன் பேர் அப்படின்னு சொல்லி பேரை வச்சுறாரு. பேர் வச்சோன்னே டெய்லி ராஜா கூடயே இருக்குது. ஒரு பட்டத்து யானை மாதிரியே அதோட கம்பீரம் வந்துடுது. என்னைக்கு இவர் என் தோழன் சொன்னாரோ அன்னைக்குல ஒரு கெத்து கூடி போயிருது. ஏய் நான் தான்டா பெரிய ஆள் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிட்டு இங்கிட்டு ஓடுது. அதை கண்ட்ரோல் பண்ண முடியல, யாரும் அடிக்கக்கூடாதுன்றாரு. என் கண்ணு முன்னாடி தான் வளர்க்கணும்னு சொல்கிறாரு. இப்படி இருக்கும்போது கேசவனோட சேர்ந்து இவர் வளர்றாரு. கொஞ்ச காலம் கழித்து நடமாட ஆரம்பிச்சிட்டாரு. எல்லாருக்கும் ஆச்சரியம், படுத்த படுக்கை அந்த ராஜா நடமாட ஆரம்பிச்சிட்டாரு. அது மட்டும் கிடையாது, இவர் அடுத்து படிக்கிறதுக்காக காசி போயிடுறாரு. இந்த யானை வளர்ந்துருது. காசிக்கு போன ராஜா காசிக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த யானை வளர்ந்துருது இல்லையா, நடக்கவே முடியாத ராஜா யானை மேலே உட்காந்து ஆத்தங்கரைக்கு போயிட்டு ஒரு உலா போயிட்டு வர்ற அளவுக்கு வளர்ந்துடுறாரு. யானை வளர்ந்துருது. இந்த சமயத்தில் காசிக்கு போகிறாரு. காசிக்கு போன அந்த காலகட்டத்தில் இந்த ஸ்ரீதர நாயர் முத முறையாக இந்த யானையோட பாக்கடை அமர்த்துறாங்க. யானை பெரிய யானை வந்துருச்சு. யானை வந்து கிட்டத்தட்ட இந்த ஸ்ரீதர நாயரோட பத்து வயசு கம்மி. இப்படி இருக்கும்போது ஸ்ரீதர நாயர் என்ன செய்றாருன்னா யானை மேலே உட்காந்து ஆத்தங்கரைக்கு போயிட்டுருக்காரு. பல ஆண்டுகள் கழித்து அங்கேருந்து வர்ற ராஜா படிப்பு முடிச்சுட்டு ஊருக்கு வர்றாரு. ஊருக்கு வந்தால் பல பேருக்கு தெரியவே இல்லை, இது ராஜாவானே தெரியல. வந்தவொடனே நேராக கேட்குறாரு, எங்கே கேசவன் எங்கே அப்படின்னு கேட்குறாரு. எல்லாருக்கும் புரியல, யார் நீங்கன்னு கேட்டவொடனே பக்கத்தில் காவலாளி சொல்கிறாங்க, ஏய் ராஜாடா அப்படின்னோடனே கையெடுத்து கும்பிட்றாங்க. உடனே அவர் சொல்கிறாரு, முதல்ல கேசவன் எங்கே சொல்லு அப்படிங்கிறாரு. கேசவன் அங்கே குளிக்க போயிருக்கான், கூட்டு போயிருக்காங்க அப்படின்னு சொன்னோடனே எல்லாரும் என்ன செய்றாங்கன்னா ராஜா பின்னாடி போகிறாங்க. ராஜா அதுக்கு முன்னாடி போயிடுறாரு. இந்த சமயத்தில் தான் கேசவனை குளிப்பாட்டின இந்த ஸ்ரீதர நாயர் கேசவன் மேலே உட்காந்து அந்த ஆற்றுக்குள்ளே நின்றுக்கிட்டு இருக்காரு. நிற்கும் போது யானை மோப்பம் முடிக்குது, யாரோ வர்றாங்கன்னு சொல்லிட்டு மோப்பம் முடிஞ்சு புரிஞ்சு வச்சு நம்ம ஆள் வர்றான்டா அப்படின்னு சொல்லிட்டு யானை செதறி ஓடுது. அங்கேருந்து ராஜா அவர் வர்றாரு.
இவன் ஸ்ரீதர நாயர் சொல்கிறாரு, டே ஓடாத ஓடாத ஓடாதவன்னு கத்துறாரு, அது ஓடிட்டே இருக்கு, யாரை தேடி ஓடுற அப்படின்னு சொன்னோடனே அங்கேருந்து ராஜா வந்து முதல்ல இறங்கடா அப்படிங்கிறாரு ஸ்ரீதர நாயர் பார்த்து. அவனுக்கு புரியலை, யார் நீங்கள் அப்படின்னு கேட்டோடனே ராஜாவுக்கு பயங்கர கோபம். யானை குளிட்டே அப்படின்னு சொன்னோடனே யானை டக்குன்னு குனிஞ்சிருது. ஸ்ரீதர நாயருக்கு அப்போ வரைக்கும் புரியலை, நம்ம சொன்னதை கேட்ட யானை இன்னைக்கு யாரோ சொல்கிற கேக்குன்னு சொன்னோடனே அப்போ தான் சொல்கிறாரு நான் ராஜாடா அப்படின்னோடனே பதறி போய் இறங்கிறாரு. ராஜா ஏறி உக்காந்து மார்த்தாண்டவர்மா அவர் சொல்கிறாரு, இனி என்னோட கேசவன் மேலே ஏறுறது நானும் பெருமாள் மட்டும்தான், வேறு யாராவது ஏறினீங்கன்னா பார்த்துங்க, இது என்னுடைய உத்தரவு அப்படிங்கிறாரு. யானை கம்பீரமாக போய் அந்த திருவட்டார் கோயிலுக்குள்ளே போகுது. இப்படி யானையோடைய செய்திகளை பூரா சொல்லிக்கிட்டே போகிறாரு. அந்த கதை அப்படியே போயிட்டே இருக்குது. கடைசியில் என்ன ஆகுது அப்படின்னா, இந்த ராஜா இறந்து போயிடுறாரு. ராஜா இறந்து போன விஷயம் அங்கே உள்ள மற்ற கீழ் ஆட்கள் இருப்பாங்க இல்லையா, அடுத்த கட்ட ராஜாக்கள்லாம் இருப்பாங்க இல்லையா, எல்லா பேரும் ராஜா இறந்த பூரா மறைச்சி வச்சுறாங்க. ஆட்சி மாறணும், இது வெளியே தெரிஞ்சால் பிரச்சனையாகும் அப்படின்னு சொல்லி இந்த சூழல் நடக்கும்போது கடைசியில் கேசவன் யானை என்ன செய்யுது அப்படின்னா, இங்கேருந்து ஏற்கனவே ராஜா ஒரு உத்தரவு போட்டார், ஒவ்வொரு வருஷமும் இந்த யானையை நான் பார்க்கணும்னு சொல்லி. அந்த நாளுக்கு இந்த கேசவன் போகும்போது என்ன ஆகுது அப்படின்னா, பின்னாடியெல்லாம் விரட்டிகிட்டே வர்றாங்க, இந்த யானை ஏன் ஓடுது அப்படின்னு சொல்லிட்டு புரியலை. யானை ஓடி போய் அரண்மனைகளை போய் கத்துது. கத்துனோடனே எல்லாருக்கும் ஆச்சரியம் தாங்க முடியல, ஏன் கத்துது அப்படின்னு அப்போ தான் சொல்கிறாங்க, ராஜா இறந்து ரெண்டு நாளாச்சு அப்படிங்கிறாங்க. ராஜா இறந்து ரெண்டு நாளான விஷயம் அரண்மனைக்கே தெரியாது, வெளியில் உள்ள யாருக்குமே சொல்லவே இல்லை. ஆனால் கேசவனுக்கு புரிஞ்சிருது. அப்போ ஒரு பட்டத்து ராஜா மாதிரி இருந்த கேசவன் யானை என்ன செய்யுது அப்படின்னா, கடைசியில் இந்த பாகன்களுடைய உள் முரண்பாடுகளால் எல்லாம் சிதிலமடைஞ்சு ஒரு ராஜாவான இருந்த யானை வந்து கடைசியில் இந்த கதையை சொல்லக்கூடிய பரமன் இவன் கூட இருந்த ஆட்களை பூரா ஒழிச்சு கட்டிட்டு இவன் ஒரு ராஜா மாதிரி வந்து நிற்கிறான். யானை அது வரைக்கும் ராஜா மாதிரி இருந்த யானை வந்து இவன் சொல்கிறத கேட்டுட்டு மத்தகத்தில் ஏற்றி போகிறது தான் கதையோட முடிவு அப்படின்னு சொல்லலாம். இந்த கதையில் வந்து ரொம்ப நீளமான கதை, நான் ரொம்ப சுருக்கி சொல்லியிருக்கேன். ஆனால் அந்த கதையில் சொல்லக்கூடிய உவமை இருக்கு பாருங்க, யானையை பற்றி. யானையோட கண்ணை சொல்கிறாரு, ஒரு கரும்பாறையில் ஏற்பட்ட விரிசலில் உள்ள தண்ணீர் போல இருந்தது அப்படிங்கிறாரு. யானையோட கண்ணு அந்த அளவுக்கு இருக்கான். யானையோட கண்ணை பார்க்குறாங்க, அது கிண்டல் பண்ணுதான். யானையோட கண்ணில் வந்து ஒரு கேலி தெரியுது. எப்படி அப்படின்னா, ஒரு வெளிச்சம் ஒன்று பட்டண பற்றி மறைந்தது போல அது கண்ணு இருந்தான். திடீர்னு அந்த பரமன் திரும்பி பார்க்குறான், யானை நிற்குது. நின்ன உடனே யோசிக்கிறான், ஒரு கரிய கருவறை, இந்த கருவறைக்குள்ள தான் ஒரு தெய்வம் வந்து அதை ஆட்டி படைக்குது அப்படிங்கிறான். யானையை காது வந்து ஆட்டிக்கிட்டே இருக்கு. இவர் சொல்கிறாரு, காற்றுக்கு காற்று என்னும் கடலில் ஒரு துடுப்பு போட்டு போனது போல அது போய்கிட்டே இருக்கான். இந்த பரமன் வந்து எப்பயுமே என்ன செய்றான்னா, இவனுடைய இடம் வந்து நாலாவது கால் பக்கத்தில், முன்கால் ரெண்டு பின்கால் ரெண்டு இல்லையா, வலது பக்கம் நாலாவது கால் வந்து போய்கிட்டே இருக்கான். இதில் என்ன ஆச்சரியம்னா, யாருமே வராட்டினா கூட இவன் நாலாவது காலம் தான் நிற்கிறான். ஒரு பெரிய மண்டபத்துடைய நாலு தூண் இருந்தால் இவன் நாலாவது தூண் பக்கத்தில் உட்காந்துருக்கிறான். இயல்பாகவே அந்த நாலாவது தூண் மாதிரி இருக்க அந்த கால் வந்து அந்த அளவுக்கு எப்பயுமே அவனுடைய வாழ்க்கையோட மாறி போன ஒன்று அப்படின்னு சொல்லி ஜெயமோகன் இந்த கதை வந்து நிறைய விஷயங்களை சொல்கிறாரு. முக்கியமான ஒரு குறு நாவல் மத்தகம் இது ஊமைச்செந்நாய் அப்படிங்கிற தொகுப்பில் இருக்குது. இந்த தொகுப்பு வந்து விஷ்ணுபுரம் பதிப்பகமாக வந்துருச்சு. அதே மாதிரி நற்றிணை பதிப்பகத்தில் இருக்குது. இதுக்கு முன்னாடி முதல்ல உயிர்மை பதிப்பு நாளே வந்தது. இதோட விலை கிட்டத்தட்ட ஒரு நேரம் இரநூத்தி ஐம்பது ரூபாய் இவ்வளோ தான் இருக்கும். இது பதிப்புக்கு தக்க மாதிரி மாறும். வாங்கி அவசியம் படியுங்கள். நன்றி, வணக்கம்.